கொஞ்சம் இருங்கப்பா, யாராவது ஒரு ஒருத்தர் மட்டும் படிங்க. மைக்
ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரிகைகள் கிரிகைகள் பொல்லாதவளை பொல்லாதவைகளாய் இருக்க இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும் விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீ தீர்ப்புக்கு காரணமாய் இருக்கிறது.
போதும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாங்கானவைகளாய் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறது. கவனிங்க, ஒளியானது இந்த பூமியிலே வந்து இந்த பூமியிலே வெளிச்சத்தை மனிதருடைய ஒவ்வொருடைய இருதயங்களிலும் வெளிச்சத்தையும் ஒளியையும் உண்டாக்கும்படியாய் பரலோகத்திலிருந்து அந்த ஒளி இந்த பூமியிலே வந்த போதும், ஆனாக மனுஷங்க எதை நேசிக்கிறாங்களா? ஒளியை பார்க்கிலும் இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் இருளையே விரும்புகிறார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லு. அல்லேலூயா. எதை விரும்புறாங்களா? ஒளியை பார்க்கிலும் எதை விரும்புறாங்களா? இருளை தான் விரும்புறாங்க என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்க, அந்த வார்த்தையை கவனிங்க. ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிருக்கிறது. ஏன் ஏன் இந்த ஆக்கினை தீர்ப்பு? கவனிங்க, அந்த வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. உண்மையாகவே தேவனாகிய கர்த்தர் பரலோகத்திலிருந்து அந்த ஒளியாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ஒளியை அந்த பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு அவரை அனுப்பி வைத்தார். ஆனா கவனிங்க, இந்த பூமியானது இருளை விரும்புகிறதுனாலே அந்த ஒளியை யாரும் விசுவாசிக்கல. அருமையான தேவ பிள்ளைகளே, அவரை விசுவாசிக்கவில்லை என்றால், அவரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இந்த பூமியிலே ஒரு மனிதனுக்கும் ரட்சிப்பும் கிடையாது, மீட்பும் கிடையாது, நித்திய ஜீவனும் கிடையாது. சத்தமா ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா. ஏன் கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது? பாருங்க, பதினாறாவது வசனம் வாசிங்கப்பா, கொஞ்சம் இருப்பா.
தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப் போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
தேவனுடைய அன்பு எதன் மூலியமாய் விளங்குகிறது என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலியமாய் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கவனிங்க, தேவனாகிய கர்த்தர் இந்த பூமியிலே இயேசு கிறிஸ்துவை அனுப்பி அவருடைய அன்பு இவ்வளவு என்பதை நம்மிடத்திலே இந்த உலகத்திலே அவருடைய அன்பை விளங்க செய்தார். ஆனால் கவனிங்க, அந்த ஒளியை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ஒளியை யாரும் விசுவாசிக்கல, நம்பல. அதை விட ஒரு மேலான காரியம், யாரும் அவரை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. கவனிங்க, கவனிங்க, எதை நோக்கி ஓடுறாங்களா ஜனங்க இன்னைக்கு சொல்லுங்க? ஒளி அவர்களிடத்துல இலவசமாய் கிடைக்குது. ஆனா ஜனங்க இன்னைக்கு எதை நோக்கி ஓடுறாங்க? இருளை நோக்கி ரொம்ப வேகமா ஓடுறாங்க. சத்தமா ஒரு ஆமென்னு சொல்லுவோம். இப்போ இந்த இந்த பூமியானது, பூமியின் மனிதர்கள் ஒளியை பகைத்து இருளை அவர்கள் விரும்புகிறார்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. ஆனால் தேவனாகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவை அனுப்பி இந்த பூமியானது கெட்டு போகாமல் அவரை தந்தருளி, இயேசு கிறிஸ்துவாகிய அந்த நித்திய ஒளியை நமக்கு தந்தருளி அவருடைய அன்பை வெளிப்படுத்தினார். ஆனால் தேவனுடைய அன்பை இந்த பூமி உணர்ந்து கொள்ளவில்லை. அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த இடத்துல எங்க ஓடினாலும் எவ்வளவு எவ்வளவு காரியங்களை செய்தாலும் இந்த உலகத்திலே ரட்சிப்பு, மீட்பு, விடுதலை, நித்திய ஜீவன் இயேசு ஒருவரால் மாத்திரமே தர முடியும். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. அவருடைய நாமத்தினால் மாத்திரமே மீட்பு, அவருடைய பெயரினால் மாத்திரமே விடுதலை, அவருடைய ரத்தத்தினால் மாத்திரமே விடுதலை. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. அப்ப கவனிங்க, இதை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத அந்த ஒளியை பகைத்து இந்த பூமியானது இருக்குமானால், இன்றைக்கு ஏன் அங்கங்க பூமி அதிர்ச்சிகள் வருது தெரியுமா? இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரத்துல இந்த பூமியை நோக்கி வரப்போகிறார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. இன்னும் ரொம்ப நாட்கள் கிடையாது. சாயந்தரம் கூட ஒரு நான் ஒரு காணொலியில பார்த்தேன், அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. தமிழ்நாட்டுல இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்க போகிறது என்று ஒரு செய்திகள் வழி வெளியாகிறது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, இன்னும் அது இப்போ உறுதியாக்கப்படல. சரி, ஆனா ஒன்று உண்மை, வேதவசனம் சொல்லுகிறது உண்மை. என்ன? உண்மையாகவே உலகம் முழுவதும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நிச்சயமாகவே நடக்கும். அது நடந்தேறி கொண்டிருக்கிறது. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. இதுவல்ல, இன்னும் மகா பூமி அதிர்ச்சிகள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யங்களுக்கு விரோதமாய் ராஜ்யம் எழும்பும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லி இருக்கிறது. இது சத்தியம் உள்ள வார்த்தைகள், நித்தியமான நீதியுள்ள வார்த்தை. அருமையான தேவ பிள்ளைகளே, இது நடந்து கொண்டே இருக்கிற, நடந்தேறி கொண்டிருக்கிறது. நம்முடைய கண்களினால் பார்க்கிறோம், காதுகளினால் இதை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நம்ம மாத்திரம் இல்ல, யாரும் பார்க்கிறாங்க? இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களும் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. கவனிங்க. ஆனால் இப்படி காரியங்கள் நடந்தேறுகிறதே, வார்த்தைகள் சொல்லப்படுகிறதே. ஆனால் இல்ல, இந்த பூமியானது ஒளியை பார்க்கிலும் இருளை தான் இன்னும் நேசித்து கொண்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவை அன்றி மீட்பும் இல்லை, ரட்சிப்பும் இல்லை, விடுதலையும் இல்லை, நித்திய ஜீவனும் இல்லை. காரணம், இந்த வார்த்தைகள் தொடர்ந்து கொண்டே போகுமானால் ஜனங்கள் அந்த இருளிலே இருப்பார்களானால், கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, வாசிங்கப்பா பதினேழு.
உல உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்திலே அனு அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே அவரை அனுப்பினார்.
பாருங்க, இயேசு கிறிஸ்து வரும்போதே இந்த பூமி எப்படி இருந்ததா? இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்த காரணமே என்னங்க? இந்த உலகம் முழுவதும் பாவம், கொடியதான சாபங்கள், அக்கிரமங்கள், வேதனைகள் நிறைந்ததாய் தான் இந்த உலகம் இருந்தது. அப்பொழுதே தேவன் நினைத்திருந்தார்னா இந்த உலகத்தை ஆக்கினைக்குள்ளாகவே தீர்த்திருப்பார். கவனிங்க, தேவனாகி கர்த்தர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அனுப்பும் போதே இந்த உலகம் இயேசு கிறிஸ்து வரும்போதே ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டு தான் இருந்தது. அப்பவே அழித்திருந்தால் கர்த்தர் எல்லாவற்றையும் அழித்து நினை முடித்திருக்கலாம். ஆனா கவனிங்க, இல்ல, இயேசு கிறிஸ்துவை இந்த பூமியில் அனுப்பின நோக்கம் இந்த பூமியை அழிப்பதற்காகவோ ஆக்கினைக்குள்ளாக தீர்ப்பதற்காகவோ அல்ல. இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு மனிதர்களும் ரட்சிக்கப்படுவதற்காகவே இயேசு கிறிஸ்து என்னும் ஒளியை இந்த பூமியிலே அனுப்பினார். அல்லேலூயா. இவ்வளவு செய்திருந்தோம், இவ்வளவு காரியங்களை நடத்தி இருந்தோம், இந்த உலகம் எதை தான் நேசிக்குது? இந்த உலகம் எதை நேசிக்குதுங்க? ஒளியை பகைக்குது. எதை நேசிக்குது? ஏன்னா இருள செய்தாதான் கண்டுபிடிக்க முடியாது. இருள குற்றம் செய்தா சொல்லுங்களேன், திருடன் எதுல திருடுவான்? லைட் எல்லாம் போட்டு திருடுவானா? எதுல திருடுவான்? லைட் எல்லாம் ஆஃப் பண்றா, அப்பதான் திருடுறது தெரியாது. லைட் எல்லாம் ஆஃப் பண்றா, அப்பதானே திருட முடியும். நம்முடைய எதிராளியாகிய திருடன் பிசாசானவன் என்ன பண்றான்? இந்த பூமியை ஒளிய போவாதையா, உன் பாவெல்லாம் தெரிஞ்சிரும், உன் அக்கிரமம் தெரிஞ்சிரும், இயேசுட்ட விடுதலை ஆயிடுவ, போவாத, வா என் கூட வா, வா இருள்கிட்ட வா, இருள்ல வந்தானே ஒண்ணும் தெரியாது, எல்லாத்தையும் மூடிடுவேன், மொத்தமா சேர்த்து உன்னை பாதாளத்தை ஒரு நாள் தள்ளிடுறேன் வா. நீங்க அதான் நடக்குது இன்னைக்கு. அது இன்னைக்கு இன்னைக்கு உலகம் எதை நோக்கி வேகமா ஓடுது? இன்னைக்கு அக்கிரமங்கள், வேதனைகள், பாவம், சாபம், இது உன்னை எங்க கொண்டு போய் நிறுத்தும்? ஒரு நாள் உன்னை அழுகையும் பற்கடிப்பும் உள்ள பாதாளத்தின் இருளான அறைகளிலே உன்னை கொண்டு போய் சேரும். அல்லேலூயா. இதான் உண்மை சத்தியம். அருமையான தேவ பிள்ளைகளே, இதிலிருந்து, இந்த பயங்கரமான இருளிலிருந்து, பாவத்திலிருந்து விடுதலை செய்வதற்காகவே பரலோகத்திலிருந்து அந்த ஒளி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் ஒளி நம்மை ரட்சிப்பதற்காக, நம்மை பலப்படுத்துவதற்காக இந்த பூமியிலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்தார். அல்லேலூயா. அப்ப இந்த பூமியை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கணும்னு நினைச்சிருந்தா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே கர்த்தர் செய்து முடிச்சிருக்கலாம். இல்ல, இந்த பூமியை அவர் பார்க்கும் பொழுது ஒருத்தரும் கர்த்தரை தேடல, ஒருத்தரும் அவரை பார்க்கவே இல்லை, யாரும் அவரை நேசிக்கல. அப்படி இருந்த வேளையிலும் தேவனாகிய கர்த்தர் தம்முடைய சொந்த குமாரனை இந்த பூமியிலே அனுப்பி ஒவ்வொருடைய பாவங்களையும் அக்கிரமங்களையும் அவருடைய மரணத்தினாலே, இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினாலே, இரத்தத்தினாலே எல்லாருடைய பாவத்தையும் ரட்சித்து மீட்கும்படியாய் அவரை அனுப்பி நம்மை குணமாக்கினார். அல்லேலூயா. அப்ப நிச்சயமாகவே தேவனுடைய பிள்ளைகளை கவனிங்க. அப்ப இந்த பூமியானது எதை எதையோ நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனா ஒன்று மாத்திரம் நிச்சயம். வாசிங்க பதினெட்டு.
அவரை விசுவாசிக்கிறவன் ஆ- ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான்.
அவரை விசுவாசிக்கிறவன்
வி- விசுவாசிக்கிற விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தினால் விசுவாசம் உள்ளவனாய் இருக்கிறபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்பு உண்டாக்கப்பட்டிருக்கிறது.
ம் Praise the Lord. அவரை விசுவாசித்தாதான் இந்த பொல்லாத தேவனுடைய ஆக்கினை தீர்ப்புக்கு ஒரு மனுஷனா இருந்தாலும் தப்ப முடியும். யார் வேணா இருக்கட்டும், இந்த பூமியில அவங்க என்ன உயர் பதவியில என்ன உயர்ந்தவர்களாய் பணம் படைத்தவர்களாய் இருக்கட்டும், ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக எல்லாரும் ஒரே சமமாய் தான் அவருடைய வருகையில் நடத்தப்பட போகிறார். சத்தமா ஆமென் சொல்லுவோம், அல்லேலூயா. அப்ப தேவன் அந்த ஒளியாகிய இயேசு கிறிஸ்துவை யார் யார் விசுவாசித்து அவருடைய நாமத்தை ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் மாத்திரமே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு தப்ப போகிறார்கள். அல்லேலூயா. ஏன் அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பூமி இன்றைக்கு பொல்லாங்கனால், பிசாசு என்னும் பொல்லாங்கனால் நிறைந்திருக்கிறது. அதிலிருந்து உங்களை நம்மை விடுதலை செய்வதற்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. வாசிங்கப்பா, இருபதாவது வசனம் வாசிங்க. பொல்லாங்கு
பொல்லாங்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிராதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான்.
ஆஹ் எப்படியா அந்த வார்த்தை கவனிங்க. சொன்னல, அதுக்கு அந்த வார்த்தை நல்லா பாருங்க. பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான். ஒளியே பிடிக்காத, லைட்டை போடாதப்பா. என்ன பண்றான்? லைட் எல்லாம் போடாத, என்னுடைய என்னுடைய தப்புகள்லாம் என்ன பண்ணிடும் பிசாசு? என்ன சொல்லி தரான்? ஆனா போவாத, சர்ச்சுக்கு போயிடாத, எல்லாத்தையும் சொல்லிடுவாரு. உள்ள இருக்கிறதெல்லாம் தெரிஞ்சிரும். வானா, உள்ள உள்ள இருக்கிற பாவம் நீ ஒரு நாள் செஞ்ச பாரு, அதெல்லாம் தெரிஞ்சிரும். வானா வானா, நீ போயிடாத. ஐயோ சர்ச்சுக்கு போனா நான் உள்ள என்ன இவ்வளவு பாவம் செஞ்சேன்னு எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க, எல்லாம் தெரிஞ்சிரும். வானா வானா, அது உள்ள நான் காலை வைக்க கூடாது. என்ன பண்றாங்க இனி? எதுக்கு நிறைய பேர் பயந்துகிட்டு சபைக்கு வராம இருக்கிறாங்கன்னா, சிலர் சொல்றதும் உண்டு, நாங்க நிறைய பாவம் செய்யறோங்க அதனால சபைக்கு வர்றதில்லை.
இப்படி சில பேர் சொல்றாங்க. ஆனா உண்மையா நான் அவங்ககிட்ட சொல்றது, சபை அவங்களுக்கு நீதிமான்களுக்கு அல்ல, உங்களுக்கு தான் சபையே திறந்துக்கப்பட்டிருக்கு. அல்லேலூயா. இனி யாருக்கு இயேசு எதுக்காக வந்தாரு? நீதிமான்களுக்கா? பாவி ரட்சிப்பையப்பா, உனக்காக தான் சபையே திறக்கப்பட்டிருக்கு, உனக்காக தான் சபையே நாங்க நடத்துறோம், உனக்காக தான் இயேசு. இப்போ நீ பாவினா நானும் ஒரு காலத்துல பாவியா இருந்துதான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அப்ப நீ தான் முதல்ல வரணும், நீதிமான்கள் இல்ல, நீ தான் வரணும் முதல்ல. ஆனா என்ன என்ன செய்யறான் பிசாசு? நீ போவாத, நீ போ, நீ நீ ஒளியிட்ட இடத்துல போனேன்னா உன்னுடைய எல்லா காரியங்களும் வெளியாக்கப்படும், அதையெல்லாம் நீ கண்டிக்கப்படாதபடிக்கு என்ன பண்றான் அவன்? ஒளியை பகைத்து. இன்றைக்கு பிசாசு என்ன பண்றான்? ஒளியை பகைத்து எல்லா ஜனங்களையும் இருளுக்குள்ளா, இருளின் ஆதிக்கத்திலே. பாத்தீங்களா போன வாரம் டார்க்னது ஒளியின் ராஜ்யம் இருளின் ராஜ்யம். போன வாரம் தான் சொன்னா, அதை சொல்லுவாங்க, இருங்க ரெடியா இருக்காங்க சோத்திரம். ஒளியின் ராஜ்யம் இருளின் ராஜ்யம். அப்ப அவன் ஒரு ராஜ்யம் வச்சிருக்கான். யாரு? பிசாசு என்ன பண்றான்? தேவன் எப்படி ஒளியின் ராஜ்யமோ பாருங்க, அந்த வார்த்தை சொல்லப்படுது ஒன்று யோவான்ல, தேவன் ஒளியாக இருக்கிறார், அவரில் எவ்வளவு வேணும் எவ்வளவு வேணும் இருள் இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சின்ன டாட் கூட பரலோகத்துல இருள் கிடையாது. சத்தமா ஒரு ஆமென்னு சொல்லுவோம். ஒரு சின்ன டாட் அளவு கூட எங்கேயும் இருள் பார்க்க முடியாது. அங்கன்னா சூரியனும் கிடையாது, சந்திரன் எதுவுமே கிடையாது. தேவனுடைய மகிமையை அந்த இடத்துல பிரகாசிக்கும். அல்லேலூயா. அப்ப உண்மையா இவ்வளவு பிரகாசம் உள்ள இடத்துல கர்த்தர் நம்மளை கொண்டு போறாருன்னா, பிசாசு பாருங்க, அங்கெல்லாம் போவாத, ரொம்ப வெளிச்சமா இருக்கும், உன்னுடைய பாவெல்லாம் தெரிஞ்சிரும், அங்க போவாத, வா இங்க கூட்டு போறவா, ரொம்ப இருட்டா இருக்கும், ரொம்ப வசதியா இருக்கும் உனக்கு, உன்னை கொண்டு போய் பாதாளத்துல கொண்டு போய் அடைக்கிறவா, உனக்கு என்னென்ன செய்யறியோ செய், என்னென்ன கண்களின் இச்சை, மாம்சத்து இச்சை, ஜீவன் என்ன பண்றியோ பண்ணு, ஒரு நாள் உன்னை கொண்டு போய் நான் என்ன பண்றேன், இருள கொண்டு போய் அடைச்சிடுறேன். நீ உலகம் அதை நோக்கி ஓடுது. கவனிங்க, பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான். கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தன் கிரியை தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். ஒளியினிடத்துல வந்தா எல்லாம் தெரிந்து விடும். அருமையான தேவ பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, யாரா இருந்தாலும் இந்த பூமியிலே உண்மையான சமாதானத்தை, உண்மையான நிம்மதியை, உண்மையான நித்திய ஜீவனை, ரட்சிப்பை வர வேண்டும். அந்த ரட்சிப்பு வேண்டுமானால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே, இயேசு கிறிஸ்துவினால் மாத்திரமே அந்த ரட்சிப்பும் அந்த நீதியும் அந்த சத்தியமும் நித்திய ஜீவனும் அவரால் மாத்திரமே நமக்கு உண்டு. அல்லேலூயா. அப்ப யாரா இருந்தாலும் எங்க வந்துதான் ஆகணும்? ஒரு நாள் ஒளியினிடத்துல வந்துதான் ஆகணும். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. அல்லேலூயா. இருள்ல ரொம்ப நாள் ஒளிந்திருக்க முடியாது, தெரியுங்களா? கவனிங்க, யாரா இருந்தாலும் சரிங்க, இருள்ல ரொம்ப நேரம் ரொம்ப நாள் ஒளிந்திருக்க முடியாது. யாரா இருந்தாலும் ஒரு நாள் என்னதான் ஆகணும்?
அஹ் யாரா இருந்தாலும் ஒரு நாள் வெளிச்சத்துக்கு வந்துதான். அப்ப இயேசு கிறிஸ்துவின் இடத்துல, இயேசு கிறிஸ்து என்னும் ஒளியின் இடத்துல நிச்சயமாகவே இந்த உலகம் ஒரு நாள் திரும்பும். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? அப்ப இயேசு கிறிஸ்து வந்த நோக்கமே அதுதான். இந்த ஒளி, இந்த இருளுள்ள ஜனங்களுக்காக தான் இயேசு கிறிஸ்து அவருடைய சொந்த ரத்தத்தை சிந்தி உண்மையாகவே எல்லா பாவத்தின் பரிகாரங்களையும் அவர் செய்து முடித்தார். ஒரே ஒரு வசனம் சொல்லி முடிக்கிறேன். அதுல யோவான் எழுதிய சுவிசேஷம் டைம் ஆயிடுச்சு. யோவான் எழுதிய சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் வாசிங்கப்பா. பதினைந்து சாரி முப்பத்தைந்து முப்பத்தாறு வாசிங்க.
அடிமையானவன் என்றென்றைக்கும் வீட்டிலே நிலைத்திரான், குமாரன் என்ற என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறார்.
ம்
ஆகையால் குமாரன் உங்களை விடு விடு விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
Praise the Lord. கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திரான், குமாரன் என்றைக்கும் நிலைத்திருக்கிறார். நேத்தான பார்த்தோம், நேற்றைக்கு தான் இதை பார்த்தோம்னு நினைக்கிறேன். அவருடைய புத்திர சுவிகாரத்தின் ஆவியை இயேசு கிறிஸ்து, இயேசுவை போல அந்த புத்திர சுவிகாரத்தின் காரியத்தை, அந்த ஸ்தானத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அப்ப அடிமையானவன் வீட்டுல இருக்க முடியாது. ஆனால் ஒரு பிள்ளைகள் வீட்டிலே சுதந்திரத்தை, அந்த அந்த காரியத்தை அவர்கள் கொண்டாட முடியும் என்றால், இயேசுவுக்கு அந்த சுதந்திர பாகம் இருக்கும் என்றால், அடிமையானவன் நான் ஒரு அடிமையா இருக்கும் போது தேவனிடத்திலே ஒரு காரியமும் எனக்கு இல்லை. ஆனால் இப்பொழுது இயேசுவின் பிள்ளையாய் நான் மாறி இருப்பதனாலே இயேசுவுக்கு என்ன பாக்கியம் உண்டோ அந்த பாக்கியம் எனக்கும் உண்டு. அல்லேலூயா. அப்ப அடிமையானவனை இல்ல, நான் அடிமையா இருக்கும் போது அல்ல, இயேசு தேவனுக்கு பிள்ளையாய் இருப்பு குமாரனாய் அவர் எப்படி இருக்கிறாரோ நானும் நான் இப்பொழுது அடிமையா அல்ல, தேவனுடைய பிள்ளையாய் அவருக்கு சுதந்திரமாய் நான் கொண்டாட முடியும். ஏனென்றால் அடுத்த வார்த்தை சொல்கிறது, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அல்லேலூயா. அப்ப அவர் விடுதலை ஆக்கினாதான் நம்மளுக்கு விடுதலை. சத்தமா ஒரு ஆமென்னு சொல்லுங்க. அந்த பிதா மேல இருந்து பரலோக ராஜ்யத்திலிருந்து இந்த பூமிக்கு வந்த அந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்து விடுதலை செய்தால் மாத்திரமே இந்த பூமியில் இருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் விடுதலை. அல்லேலூயா. அப்ப அந்த விடுதலை இல்லாம தான் இன்னைக்கு எங்க போறான் மனுஷன்? இருள சுத்தி கொண்டு இருக்கிறான். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதி சீக்கிரத்திலே இந்த ஒளியில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை காண்பார்கள். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோமே. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் வெளிச்சத்தை, ஒளியை காண்கிற நாள் மிகவும் சமீபம். நிச்சயமாகவே தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுகிறவர்களாய் அந்த இருளின் ராஜ்யங்கள் அகற்றப்பட்டு தேவனுடைய நாமத்திற்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே பேரான குமாரனுடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்களாய், மீட்கப்பட்டவர்களாய், ரட்சிக்கப்பட்டவர்களாய் இந்த உலகம் அவரிடத்திலே வரும். அல்லேலூயா. தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுவோம், கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம். கர்த்தர் இந்த வசனம் ஜெபி.
தகப்பனே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், உயர்த்துகிறோம். விசேஷமாய் இந்த சிலுவை தியானத்தின் இந்த முப்பதாவது நாள் கூட்டத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றி தந்த கிருபைகளுக்காக நன்றி. இன்றைக்கும் ஒளியை பகைக்கிற ஜனங்கள் இயேசுவின் நாமத்தினால் இருளிலே வாழ்ந்து கொண்டு உழன்று கொண்டிருக்கிற ஜனங்களை இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் ரத்தத்தினாலே அவருடைய ஒளியிலிடத்திலே கர்த்தர் கொண்டு வருவீராக. குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அந்த மெய்யான விடுதலையை இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் காணட்டும், அனுபவிக்கட்டும். அந்த பரலோக ராஜ்யத்தின் ஒளியிலே வந்து சேரட்டும். ஆண்டவர், இந்த கரத்துல எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். உண்மையாகவே நம்முடைய இந்த உலகம் கெட்டு போகாதபடிக்கு ஒரே பேரான குமாரனை விசுவாசித்து எல்லா ஜனங்களும் கர்த்தரிடத்திலே சேர கர்த்தர் உதவி செய்யும். இந்த கரத்துல எங்களை முற்றிலுமா தாழ்த்துகிறோம். வந்திருக்கிற ஒரு தாய்மார்கள், ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக, சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். ஏசப்பா, நாளை தினத்துல இன்னும் அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் கூட்டி கொண்டு வாங்க. கர்த்தர் ஏசப்பா காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற அவர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, கனப்படுத்துங்க. கர்த்தர் இன்றைக்கு குமாரனா இயேசு கிறிஸ்து இன்றைக்கு பிள்ளைகளுக்கு ஒரு புதிய விடுதலையை கர்த்தர் உண்மையான விடுதலையை, சத்தியத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்துவீராக. இந்த கரத்துல எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடர காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஒரு ஒரு ஆசீர்வதிப்பார். எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.